கோவை விமான நிலையம் அருகே மெர்லிஸ் 5 ஸ்டார் ஹோட்டல் துவக்கம். இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ராஜ்பார்க் ஹோட்டல்ஸ் நிறுவனம் தனது மெர்லிஸ் 5 ஸ்டார் ஹோட்டலை அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கோவையில் துவங்கியது. தமிழகத்தின் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவக்கி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான ராஜ்பார்க் ஹோட்டல்ஸ் நிறுவனம் தனது மெர்லிஸ் ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் 142 ஆடம்பர அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள மெர்லிஸ் ஹோட்டல் குறித்து நிறுவனத்தின் முதன்மை இயக்குனர் சந்தீப் தேவராஜ், இயக்குனர் திவ்யா, பொது மேலாளர் மதுசூதனன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர்.
கோயம்புத்தூர் லான்ச் பண்ணுறதுக்கு we are very happy. We 24 வருஷமாக இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹோட்டல் வந்து 2001 in Chennai we launched as Raj Park Chennai, and later இன்னொரு ஹோட்டல் வந்து திருப்பதியில் ராஜ் பார்க் திருப்பதின்னு இருக்குது. கோயம்புத்தூரில் we have opened hotel 2.5 kilometers from the airport, and எங்கள்கிட்ட நிறையா 142 rooms and டோட்டலாக 58,500 ஸ்கொயர் ஃபீட் ஈவெண்ட் ஏரியா இருக்குது. டோட்டலாக 10 ஈவெண்ட் ஏரியா இருக்குது. Biggest event banquet hall in Coimbatore இருக்குது, 15,500 square feet. டோட்டலாக ரெண்டு பால் ரூம், ஆறு மீட்டிங் ரூம், ஒரு லான், அவுட்டோர் லான் அண்ட் ஒரு பூல் சைட் ஈவெண்ட் ஸ்பேஸ் இருக்குது. Apart from this, we 142 rooms with 10 suites இருக்குது அண்ட் ஃபைவ் எஃப்என்பி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஒரு மல்டி குசின் புஃபே ரெஸ்டாரண்ட், ஒரு கெஃபே, ரெண்டு ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட்ஸ், ஒரு ஏஷியன் அண்ட் இந்தியன், அண்ட் ஒரு பார் which is about, இது எல்லாமே அபவுட் டு பி லான்ச்டு, இந்த speciality and bar, and swimming pool இருக்குது, ஜிம் அண்ட் ஸ்பா இருக்குது. ஸோ ஏன் கோயம்புத்தூர் சூஸ் பண்ணோன்னா, இது வெறும் ரொம்ப அப்கமிங் சிட்டி. நிறைய ஐடி டெவலப்மெண்ட் இருக்குது, நிறைய ஐடி பார்க்ஸ் இருக்குது. நிறைய people are preferring to move to Coimbatore.
குறிப்பாக குடும்ப விழாக்கள் மற்றும் நிறுவனங்களின் பெரிய மற்றும் சிறிய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக 50இலிருந்து 1600 பேர் அமரக்கூடிய வகையில் 10 வகையான ஹால்கள் இருப்பதாகவும், உயர்தர வசதிகளுடன் கூடிய பஃபே உணவகம், ஐந்து வகையான உணவகங்களில் உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் உயர்தர வசதிகளுடன் கூடிய பஃபே உணவகம் ஆலகாட் என ஐந்து வகையான உணவகங்களில் உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் உணவுகள் பரிமாறப்படும் என தெரிவித்தார். மேலும் உயர்ந்த தரத்திலான மதுக்கூடம், நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம், நீச்சல் குளம், கருத்தரங்க கூடம் போன்ற வசதிகளும் இருப்பதாக கூறிய அவர், கோவை மற்றும் கோவைக்கு வரும் விருந்தினர்களை வரவேற்க மெர்லிஸ் தயாராக இருப்பதாக கூறினார்.